நல்லா மேலே வரலாம். லக்கிலி சனி சனி நட்சத்திரத்துலங்கிறது ஒரு சேஃபஸ்ட் வக்கரம். எடுத்த முடிவுகளை நீங்க ஜெயிக்கலாம். பணம் சம்பாதித்து வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்தலாம். ஆனா என்னவா இருந்தாலும் ஜாதகத்தையும் பார்த்து கொள்ளுங்கள். நீண்ட காலம் வாழ்வதற்கான உடல் உறுதியை மன உறுதியை நீங்கள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அறிவு, திறமை, புத்திசாலித்தனம் பேச ஆரம்பிச்சு பெருத்த பணத்தை சம்பாதிக்க முடியும்னா கண்டிப்பா முடியும். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. நண்பர்களே, இந்த வீடியோ மேசராசிக்கு பியூட்டிஃபுல்லாக பயன்பட போகுது. என்ன காரணம்னா, ஏழரை சனி அவங்களுக்கு மார்ச் 29ஆம் தேதி ஆரம்பிச்சது. ஜூலை 13லேருந்து நவம்பர் 28 வரைக்கும் 138 நாட்களுக்கு சனி வக்கரம் அடைகிறாரு மீன ராசியில். உத்தட்டா நட்சத்திரம் 2வது பாசரம், 1வது பாசரம், புரட்டாதி 4ன்னு இருக்க போறார். இந்த 138 நாட்களுக்கு மேச ராசிக்கு என்ன பலனை இந்த சனி தரப்போறாங்க வீடியோ தொகுப்பு இது. வெரி சேஃபஸ்ட், ட்ரை பண்ணால் நல்லா மேலே வரலாம் இந்த 138 நாட்கள். அது எப்படின்னு கரெக்டாக சிஸ்டமேட்டிக்காக அரித்தமேட்டிக்காக ஜோதிட ரீதியாக ஒரு துளி கூட அந்த ஜோதிட எல்லையை தாண்டாமல் நான் உங்களுக்கு பலன்லாம் சொல்ல போறேன். நேரடியாக பலன்களை வர பாருங்களேன். சனி வந்து உங்களுக்கு 10க்கும் 11க்கும் அதிபதி விரயஸ்தானத்துக்கு போயிடறான். தொழில் ஸ்தானம் லாபஸ்தானம் விரயஸ்தானத்துக்கு போய் தொழிலின் லாபத்தையும் விரயம் பண்ணிடுறான். ஸோ டெஃபினட்டாக விரயம், அதுவும் தப்பிக்க முடியாது. எந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் தப்பிக்க முடியாது. அப்போ சனி சனி நட்சத்திரத்தில் இருக்கிறான். அப்போ மார்ச் 29 இப்போ நீங்கள் ஆல்ரெடி இந்த ஜூலை 13க்குள்ளாரியே எங்காச்சும் ட்ராப்பில் சிக்கியிருப்பீங்க. பணச்சிக்கல், மனச்சிக்கல், நட்புல ஏமாந்துறது, குடுக்கல் வாங்கல ஏமாந்துறது, ஏதோ ஒரு தவறு நல்லதா தெரிஞ்சிருக்கும், நல்லது கெட்டதா தெரிஞ்சிருக்கும், சிக்கியிருப்பீங்க. ஆனா இப்போ எப்படின்னால் சனி வக்கரம் அடைஞ்சிட்டான். அப்படியே அவன் ஸ்டாப் பண்ணிட்டான்னு கூட சொல்லலாம். அதுக்கு ஒரு பேசிக்கல் பாயிண்ட்டும் இருக்குது. லக்கிலி சனி சனி நட்சத்திரத்துலங்கிறது ஒரு சேஃபஸ்ட் வக்கரம். அக்டோபர் 4ஆம் தேதிக்கு பிறகு பூரட்டாதி 4வது பாசரத்துக்கு வருவார். இந்த பூரட்டாதி 4வது பாசரங்கிறது குருவுடைய நட்சத்திரம், குரு வீட்லேயே. அப்ப சனி குரு வீட்டில் குரு நட்சத்திரத்தில் இருக்கிறதும் சேஃபர். அப்போ இந்த சனி வக்கரம் அப்படிங்கிறது இந்த ஏழரை சனியை கிட்டத்தட்ட 90% நிறுத்திடுவார். அப்போ பலன் எப்படி இருக்கும்? மிக எளிது. அதாவது உங்க உடம்பும் மனசும் ரெடி ஆயிரும். ஏன்னா விரைய சனி ஃபர்ஸ்ட் டார்கெட் பண்றதை தன்னம்பிக்கை இழக்க வச்சிரும், உடல் பலத்தை இழக்க வச்சிரும், மனோ தைரியத்தை அடிக்கும். அப்ப இப்போ நீங்க திரும்ப நினைச்சீங்கன்னா மனதை உறுதிப்படுத்திக்கலாம், மனதை தெளிவுபடுத்தலாம், உடம்பை நீங்க ஃபிட்னஸ்குள்ளார நீங்க கொண்டுட்டு வரலாம். அநியாய செலவுகளை நீங்க தடுக்கலாம். அநியாயமா உங்களுக்கு வரக்கூடிய செலவுகளை உங்களால் தடுக்க முடியும். நேரம் வேஸ்ட் ஆகாது, பணம் வேஸ்ட் ஆகாது. எடுத்த முடிவுகளை நீங்க ஜெயிக்கலாம். நீங்க சில முடிவுகள் எடுக்கிறீங்க, அந்த முடிவு வெற்றிகரமான முடிவாக இருக்கும். பணத்தை நீங்கள் சம்பாதித்து வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து சேர்த்தலாம். இது எப்படி சொல்றேன்னா, வக்கர சனி மூன்றாம் பார்வையாக தனகுடும்பஸ்தானத்தை பார்ப்பான். அப்போ குடும்பம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதைங்கிறது பக்காவா நீங்கள் நினைத்தால் மேலே கொண்டு வந்துடலாம். ஏன் நினைத்தால் அப்படின்னா, இப்ப ஏழரை சனி நீங்க பழகிட்டீங்க. போன 3.5 மாசமா 4 மாசமா ஏழரை சனிக்கு பழகிட்டீங்க. அப்போ உங்களுடைய மேல் மனது இருக்கு இல்லையா, அந்த சப்கான்சியஸ் மைண்டுடைய மேல் கப்பல் ஆஃப் லேயர்ஸு, அது வந்து உங்களுக்கு துன்பப்பட பழகிருச்சு, துன்பத்தை விதைக்க பழகிருச்சு. அப்போ நம்ம எதை விதைக்கிறோமோ அதான் முளைக்கு ஒரு சைடில். இன்னொன்று, கடந்த 2-3 மாதங்கள் எப்படி இருந்ததோ அது மனதுக்கு பழகிடுச்சுன்னா அதே மாதிரி தான் அடுத்த 2-3 மாதம் இருக்கும். அப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் நம்பலைன்னா ஏழரை சனி தொடர்ந்துடும். இல்லை சார் சொல்கிறாரு, Radhan Pandit சொல்கிறாரு, கண்டிப்பாக இந்த சனி வக்கரம் பயன்படுத்தி நீங்கள் நினச்சிங்கனால் என்னன்னா உங்கள் மனது அதை நம்பும். மனதை நம்புற பொழுது என்ன ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக ஏழரை சனி 10% பேசுறீங்க நினச்சிட்டிங்கனால் அதான் மனசு. மனதை நம்ப வைக்கிறதா விஷயமே இருக்குது. இந்த நெருப்பு சுடாதுன்னு நினச்சிக்குவான் ஒரு சில பேர், நெருப்பில் நடந்து காட்டிடுவான். இந்த நெருப்பு சுட்டா என்ன ஆகுறன்னு நினைப்பான், அவனால் நடக்க முடியாது. ஒருவேளை கீழே விழுந்துருமோ அப்படின்னு நினைப்பான், விழுந்துருவான். நான் விழமாட்டேன்னு ஒருத்தன் நினைப்பான், விழமாட்டான். எல்லாமே மனம் போல் மாங்கல்யம். அப்போ உங்கள் மனதை தயார்படுத்திக் கொண்டு நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னாங்க பணம் சம்பாதித்து வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்தலாம். எடுக்கிற முடிவுகளில் நீங்கள் ஜெயிக்கலாம். அடுத்தது பெயர் புகழ் மரியாதை கண்டிப்பாக உங்கள் கட்டுக்குள்ளார் வந்துடும். பெயர் புகழ் மரியாதை கண்டிப்பாக உங்கள் கட்டுக்குள்ளார் வந்துடும். பர்டிகுலராக உங்களுக்கு வாழ்க்கை துணை, நண்பர்கள், பார்ட்னர்ஸ் இவங்களாம் சரி பண்ணிடலாம். எப்படின்னா குரு வந்து உங்களுடைய ஏழாம் வீட்டை பார்த்துட்டு இருக்கிறான். கேது ஐந்தாம் வீட்டில் தவறு தான். ஆனால் குரு ஏழாம் வீட்டையும் ஒன்பதாம் வீட்டையும் பார்க்கறது, லாபஸ்தானத்தை குரு பார்க்குற பொழுது அவ்வளவு பெருசான புத்திர தோஷத்தை கேது தர்றதில்லை. அப்போ சமூகம் நவம்பர் 28 வரைக்கும் மேனேஜபிள். ஈவன் தோ அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு குரு வந்து சுகஸ்தானத்துக்கு வந்துடுவார், சந்தோஷத்தை கெடுக்க முயற்சிப்பார். ஸ்டில் சனி வக்கரமாக இருக்கனால we can manage. அப்போ என்ன அர்த்தம்னா நட்பு, கூட்டு, திருமண வாழ்க்கை இதெல்லாம் நல்லா இருக்கு. கடன், கவலை, நோய், பிரச்சனை கட்டுக்குள்ளா வந்துடும். எப்படி வந்துடும்னா அந்த வக்கர சனி ஆறாம் வீட்டை பார்த்து ஆறாம் வீட்டை அழிக்க முயற்சிப்பார். ஆறாம் வீடுனா கவலை, நோய், எதிரி, பிரச்சனை, வம்பு வழக்குகள், உங்களை தடுத்து நிறுத்துறதுக்கு முயற்சி செய்யறது. அப்போ அது எல்லாமே தள்ளி வைக்க முடியும்னா தள்ளி வைக்க முடியும். கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். நல்ல கடன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சக்தி கேட்ட கடனான்னு பார்த்துட்டு வாழ்ந்துக்குங்க, வாங்கிக்குங்க. ஆனால் என்னவா இருந்தாலும் ஜாதகத்தையும் பார்த்து கொள்ளுங்கள். இது பொது பலன். 80% மேசராசிக்கு பொருந்தும், ஒரு 20% பொருந்தாம போகலாம். ஸோ அவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு போய்க்கிறதா நல்லது. ஜென்ரலாகவே ஒரு ரிஸ்க் எடுக்கிறனால ஜாதகத்தை பார்த்து ரிஸ்க் எடுங்க. ஃபைன் நம்பர்களே, இப்போ எப்பொழுதும் சொல்கிற விஷயத்துக்கு வந்துட்டு போயிடுறேன். என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனில் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க, நோட்டிஃபிகேஷனில் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரட்டும். எதற்காக சொல்கிறேன் நண்பர்களே, நம்ம ஜோதிட கருத்தை சொல்கிற பொழுது பக்காவாக அக்குவேர் அணிவாராக. இப்போ சனி எந்த நட்சத்திரத்துக்குலாம் சொன்ன பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி 2, உத்திரட்டாதி 1, அக்டோபர் 4ஆம் தேதி ஒரு புரட்டா 4 போயிடுவார். புரட்டா 4வது பாதசாங்க குரு நட்சத்திரம், அவர் குரு வீட்டில் இருக்கிறாரு. இது எல்லாத்தையும் கவர் பண்ணிடுவோம். உங்களுக்கு வந்து ஐந்தாம் வீட்டில் கேது இருக்காரு, கேது சுக்க நட்சத்திரம் இருக்காரு, சுக்க நட்சத்திரத்துக்கு இருக்கிற கேது எட்டாம் பாரியோ சனியை பார்ப்பார். இது மாதிரி பல விஷயங்களை மைண்டில் வச்சுட்டு தான் இந்த பலனை சொல்லுவேன். உங்களுக்கு ஜோதிடம் தெரியும் அல்லது ஜோதிடம் புரியும் அல்லது ஜோதிடத்து மேல நம்பிக்கை இருக்குதுன்னா உங்களுக்கு என்னை பிடிக்கும். எளிதாக என்னோட டிராவல் பண்றது பாசிட்டிவாக உங்களுடைய மனதை நான் மாற்றி அமைச்சிருவேன். மற்றபடி தன்னம்பிக்கை, மனத்தெளிவு, பல வாழ்வியல் பிரச்சனைகளுக்கு விடை அதெல்லாம் எங்களுக்கு உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். நான் தொடர்ந்து நல்ல புக்ஸை படிச்சனாலையும் பெரியவங்களோட பழகுனாலையும் என்னுடைய குருமார்கள் மிகப்பெரிய மனிதராக இருந்தனாலையும் எங்கிட்ட மனத்தெளிவு ஜாஸ்தி. இப்போ நான் பகைமையை கொண்ட ஆட்கள் உலகத்தையே அழிக்கிறதுக்கு சக்தி படைத்தவர்கள். அன்பார்ச்சுனேட்லி வேணும்னு இல்லை, அன்பார்ச்சுனேட்லி ஒரு சில நேரத்தை பகைச்சிட்டனோ அல்லது அவங்க என்னை தப்பா நினைச்சிட்டாங்களோ, ஆனால் அவங்க மகத்துவ பெரிய சக்தி படைத்தவர்கள். ஆனால் அந்த இடத்துல மீண்டு வந்தேன்னா அதெல்லாம் தியான சக்தி தான். நீங்கள் மெடிடேட் பண்ற பொழுது கடவுளோட நீங்க கனெக்ட் ஆயிடுறீங்க, தெய்வீகமா மாறிடுறீங்க. அப்ப தியானத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் கூட நீங்க என்னுடைய வீடியோக்களை பார்த்தா நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஃபைன் நம்பர், நம்ம ரியல் பாயிண்ட்டுக்கு போயிடலாம். இப்போ நம்ம என்ன பேச போறோம்னா, இப்போ எட்டாம் வீட்டுக்கு செவ்வாய் ராசியாதிபதி அவன் வந்து உங்களுக்கு இடம் மாறிட்டே இருப்பான். ஆனா ஆயுஸ் கெட்டின்னு சொல்ல போறேன். அப்படி எப்படிங்கன்னு கேட்டால், ஆயுள் காரகன் சனி 12ஆம் வீட்டில் வக்கரம் அடைந்தால் உடலும் மனதும் உறுதி அடைந்து நீண்ட காலம் வாழ்வதற்கான உடல் உறுதியை மன உறுதியை நீங்கள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து 10ஆம் பார்வையாக 9ஆம் வீட்டை சனி பார்க்கிறான். 9ஆம் 7ஆம் பார்வையாக குரு பார்க்கிறான் தன் சொந்த வீட்டை தனுசு ராசி. அறிவு, திறமை, புத்திசாலித்தனம் பேச ஆரம்பிச்சிடும். இப்போ ஏழரை சனியில நல்லது கெட்டதா தெரியும், கெட்டது நல்லதா தெரியும். இப்போ இந்த 3.5 மாதங்களுக்கு 4.5 மாதங்களுக்கு நல்லது துல்லியமா தெரியும், கெட்டது துல்லியமா தெரியும். அப்ப கெட்டதுல இருந்து வெளியே வந்தாலும் நல்லதுக்குள்ள உள்ள போயெல்லாம் ஜெயிச்சிடலாம். அறிவை பயன்படுத்துங்கள், வெற்றி அடையலாம். பெருத்த பணத்தை சம்பாதிக்க முடியும்னா கண்டிப்பா முடியும். ஏன்னா லாபஸ்தானத்தில் ராகு அவனை குரு பார்க்கலாம். பெரும் பணக்காரனாக மாறலாம். உங்க மனதுல பணக்காரனாக மாற போறேன்னு இருந்தா நீங்க பணக்காரனாயிருவீங்க. இந்த பணக்காரனாகிறது ஒரு ஆர்ட். அப்பர் மிடில் கிளாஸ் ஆகிறதுக்குள்ள ஆசைப்படாதீங்க. அப்பர் மிடில் கிளாஸ் இருக்கிற மிடில் கிளாஸுக்கு சீக்கிரம் கீழே வந்துருவான். மிடில் கிளாஸ் இருக்கிறவன் ஒரு நாள் புவராக இருக்கும் வாய்ப்பு இருக்கு. என்ன காரணம்னா, இந்த upper middle class middle class எல்லாம் ஒரு வாகன பயணம் மாதிரி 4 சக்கரம். பைக்ல போறோம், கார்ல போறோம், நல்ல கார் வாங்குறோம், இன்னும் நல்ல கார் வாங்குறோம், இன்னும் நல்ல கார் வாங்குறோம். அதுக்காக வானத்தில் பறக்க மாட்டோம். இதே ஒரு சார்ட்டர் ஃபிளைட்டை யோசிச்சு பாருங்க. இப்போ 150 கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் போகுது, அதுக்காக அது பறக்காது, வேணா விபத்துக்குள்ளாயிரும். இப்போ பணக்காரன், அப்பர் மிடில் கிளாஸ் பணக்காரன் ரிஸ்க் எடுத்தானா சிக்கிடுவான். அப்போ ரிஸ்க் எடுக்காத பணக்காரன் தன்னுடைய ஸ்டேட்டஸை தாண்டவே மாட்டான். அப்ப என்ன அர்த்தம்னா, இந்த உலகத்துல 845 கோடி பேர்த்துல 10,000 பேர்த்த தவிர யாருமே பணக்காரனாக முடியாது. ஏன்னா அந்த 10,000 பேர் ஃபிளைட் மாதிரி ரன்வேல ஓடுற ஃபிளைட்டு பறந்துருது. அவருடைய கேரக்டர் ஒரு ஃபிளைட்டு கேரக்டர், நம்ம கேரக்டர் ஒரு கார் கேரக்டர். நம்ம ஸ்டைலை மாத்தாம, மனசை மாத்தாம, கேரக்டரை மாத்தாம, பழக்க வழக்கங்கள் மாத்தாம பணக்காரன் ஆகிறதுக்கோ பெரிய வெற்றி அடைகிறதுக்கோ வாய்ப்பு இல்லை. நீங்க ஏன் அதை மாத்திக்கொள்ள கூடாது? இப்போ ஆள் மனதுங்கிறது ஒரு மகத்தான சக்தி, திருப்பதி பாலாஜி மாதிரி, ஒரு சாமி மாதிரி. அது நம்ம மனதுக்குள்ள இருக்கு, நம்முடைய பெருமூளையில் இருக்கு. அதை வந்து பயன்படுத்தணும். பயன்படுத்தக்கூடிய உரிமை யாருட்டு இருக்குது? வெளி மனது தான் இருக்குது. நம்ம வெளி மனது யாரு? நம்ம அப்பா அம்மா சொல்லி கொடுத்தது, யாரோ சொல்லி கொடுத்தது, வாத்தியார் சொல்லி கொடுத்தது, தவறான சில நம்பிக்கைகள். அந்த நம்பிக்கைகள் அப்படியே ஸ்ட்ராங்கா இருக்கும் வெளி மனதிலையும் ஆள் மனதில் கூட. அப்ப நல்லதை ஒரு சமயம் சொன்னா நம்ம கேட்க மாட்டோம். ஜென்ரலாவே மேசராசிக்கார அடுத்தவங்க சொன்னா கேட்க மாட்டாங்க. தனக்கு எது சரினா அதுதான் செய்வாங்க. அப்ப என்ன ஆயிரும்? நல்ல சொல்லை கேட்காத பொழுது, ஒரு தியானத்தை கத்துக்கொள்ளாத பொழுது, ஒரு வாழ்வியலை கத்துக்கொள்ளாத பொழுது, ஏற்கனவே எப்படி வாழ்ந்தமோ அப்படியே தான் நீங்க வாழ்ந்துட்டு இருக்க போறீங்க. உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளாமல் எதுவுமே மாறாது. இதை எதுக்காக இவ்வளவு அழுத்தம் திருத்தமா சொல்றேன்னா, இந்த சனி விரயச்சனி இருக்கு இல்லையா, இப்போ வக்கரம் அடையலாம் ஒரு டைம், 2026 இன்னொரு முறை வக்கரம் அடைவான். அப்போ 3.5 மாசம் தான், இப்போ 3.5 மாசம் தான், அப்போ 138 நாள் தான், இப்போ 138 நாள் தான். இந்த 4.5 மாதங்களை நீங்கள் பயன்படுத்தினால் ஒரு 5 வருஷத்துக்கான வாழ்க்கையை கூட அடையலாம். அப்ப ஏழரை சனி ஃபேஸ் பண்ணிடலாம், அடுத்த வருஷத்துலையும் பயன்படுத்திக்கலாம். அப்போ நீங்க பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், மனதை தயார்படுத்தி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மனதை எப்படி தயார்படுத்தன்னு எனக்கு தெரியும். எப்பேற்படுத்த மனதையும் நான் தட்டி எழுப்பிடுவேன். ஆள் மனதுக்கு ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்த்தணும், வெளி மனது அதுக்கு கூடாது. இப்ப பாருங்க, எவ்வளவு பழக்கப்படுத்தினாலும் கஷ்டத்துல இருக்கிறவன் கஷ்டத்துக்கு பழகிடுறான். அவன் அது வந்து வெளியிலே வரமாட்டான். வர வரன்னு சொல்லுவான், அதுக்கான வழியை சொல்லி பாருங்க, வரமாட்டான். ஏன்னா அவனுக்கு கஷ்டப்பட்டு பழகி போச்சு. சொல்லுவாங்க எல்லாருமே, ஸ்டெப் அப் பண்ண மாட்டாங்க. நீங்க கம்ப்ளீட்டா உங்களுடைய குணாதிசயத்தை கொஞ்ச காலத்துக்கு 3 மாசம் தள்ளி வச்சு போட்டு நான் சொல்றதை கேட்டீங்கன்னா ஜெயிச்சிருவேன். யார் என்னோட தொடர்புல வந்தாலும் நான் ஜெயிக்க வச்சிருவாங்க. அதற்கான திறமையும் ஆசீர்வாதம் கடவுள் எனக்கு கொடுத்திருக்காரு. ஸோ எளிதாக உங்களை வழிகாட்டி பெரிய வெற்றியடை செய்ய முடியும். உங்களுக்கு நான் மிகவும் பயன்படுவேன் மேசராசிக்கார். அது தியானத்தின் மூலமாக ரொம்ப ரொம்ப எளிது. எப்படி ஒரு ஃபிளைட் வந்து 0 கிலோமீட்டர் ஸ்பீட்ல இருக்கும், நின்றுட்டு இருக்குது. ஆனால் ஒரு 15 நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது 300 கிலோமீட்டர் வேகத்தில் வானத்தில் பறந்துட்டு இருக்கும். மறுபடியும் இன்னொரு அரை மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது 1000 கிலோமீட்டர் வேகத்தில் பறந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி நம்ம பறக்கணும், அதுக்கு தியானம் பயன்படும். நன்றி அம்மங்களே. எனக்கு மெயில் கொடுங்க, நம்ம ட்ராவல் பண்ணலாம். நம்ம வந்து எக்ஸ்ட்ராடிய வெற்றி நோக்கி பயணத்துக்குலாம் நம்ம போயிடலாம். நான் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருப்பேன். நான் நீங்கள் ஏழரை சனி இருக்கிறனால. நன்றி நண்பர்களே.